மகா கந்த சஷ்டி திருவிழா பெருவிழா, வள்ளலின் திருவிழா அப்படின்னா முருகன் திருச்செந்தூரில் குருவாகவே வீற்றிருக்கிறான். அது மட்டும் இல்லை, அறுபடை வீடுகளுக்கும் சொந்தக்காரன் நம்ம கலியுக கந்த கடவுள், நமக்கெல்லாம் சொந்த கடவுள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த கந்த சஷ்டி விழாவுக்கு அப்படி என்னம்மா சிறப்பு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கூடிய நவகிரகங்கள் தோஷங்கள் அனைத்தையுமே போக்கி கொடுத்துருவாரு. குழந்தை வரம் மட்டும் இல்லை, குழந்தை வரம் எத்தனையோ வருடம் குழந்தை இல்லாதவர்களுக்கும் இந்த வருடம் நீங்கள் வந்து ஆத்மார்த்தமாக விரதம் இருக்கும் பொழுது உங்களுக்கு அடுத்த வருடம் கண்கூடாக அந்த பிள்ளை வரம் வந்து நீங்கள் நிறைய பதிவுகளில் பார்க்கலாம். ஃபஸ்ட் சஷ்டி விரதம் இருந்தேன், எனக்கு வந்து குழந்தை கிடச்சிது அப்படின்னு எங்கள் நட்பு வட்டாரங்கள்லேயே இதை பின்பற்றி பிள்ளை பாக்கியம் பெற்றவர்களும் அதிகம். இந்த கந்த சஷ்டி விரதத்தை நீங்கள் சிறப்பாக பின்பற்றி எளிய முறையில் விரதமே இல்லைனாலும் நீங்கள் வந்து மனதார அவனை நினைத்து வழிபடும் பொழுது நீங்கள் இந்த 6 நாள்னாலும் 6வது நாள் வரக்கூடிய சஷ்டி அன்றாவது இந்த ஒரு நாள் விரதத்தை கடைபிடித்து, இல்லை 6 நாள் விரதமாக 7 நாள் விரதமாக, ஏன்னா திருக்கல்யாணத்தோடு முடிக்க போகிறோம். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு. உங்களுக்கு சொல்லும் போதே ரொம்ப ஆனந்தம், குதூகலம், சந்தோஷம், மனநிறைவு, மனநிகழ்வு. அப்போ எதை பற்றி சொல்ல போகிறேன்? மகா கந்த சஷ்டி திருவிழா பெருவிழா, வள்ளலின் திருவிழா அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒவ்வொரு வருடமும் கேலண்டர் வந்த உடனேயே நான் வேகமாக ஓடி போய் பார்ப்பது எப்போ வரும் இந்த கந்த சஷ்டி திருநாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முருகன் திருச்செந்தூரில் குருவாகவே வீற்றிருக்கிறான். அது மட்டும் இல்லை, அறுபடை வீடுகளுக்கும் சொந்தக்காரன் நம்ம கலியுக கந்த கடவுள், நமக்கெல்லாம் சொந்த கடவுள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த கந்த சஷ்டி விழாவுக்கு அப்படி என்னம்மா சிறப்பு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்களையும் நம்ம கர்மாவை நீக்கி அனைத்து விதமான தோஷங்களையும் போக்கி அருமையான பலன்களையும் நலன்களையும் பெறக்கூடிய அற்புதமான விரத திருநாள்னு சொல்லலாம். முருகனின் சிறப்புக்குரிய விரத திருநாளில் முதன்மை வாய்ந்தது இந்த மகா கந்த சஷ்டி. மாதா மாதம் வரக்கூடிய சஷ்டியில் வழிபடினாலும் இந்த மகா கந்த சஷ்டியில் வழிபடும் பொழுது மிக சிறப்பான ஏற்றங்களையும் மாற்றங்களையும் ஒவ்வொரு வருடமும் உங்கள் வாழ்நாளில் காணலாம். இந்த மகா கந்த சஷ்டி என்பது வெறும் குழந்தை பாக்கியத்திற்கு மட்டும்தான் வழிபடுவதா அப்படின்னு நீங்கள் ஐய வேண்டாம். நிறைய குழந்தை பாக்கியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து எங்கே பார்த்தாலும் வந்து இந்த குழந்தை பிறப்பு கருத்தரிப்பு மையங்கள் தான் அதிகமாகிடுச்சு. இந்த நிலையெல்லாம் வந்து இருக்காது. அந்த மாதிரி நம்ம ஐயனை வழிபடும் பொழுது நம்ம உடலே வந்து நம்மளை வந்து புத்துணர்வு, புதுப்பொலிவு, நம்மளை வந்து புனரமைத்து கொள்வதற்குத்தான் இந்த சஷ்டி வழிபாடு. 7 நாட்கள் நம்மளுடைய ஏழேழு பிறப்பும் செய்த முன் ஜென்ம பாவ வினைகள் நீங்கி நம்மளை வந்து உத்வேகமாக பயணிக்க வைக்கணும்லாம். இந்த மகா கந்த சஷ்டி என்னைக்குமா வருதுன்னா, ஒவ்வொரு மாதமும் வருகின்ற ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதமையிலிருந்து இந்த விரதம் வந்து ஆரம்பிக்கும். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அமாவாசை வந்து நம்மளுக்கு 20ஆம் தேதி மாலை வருது. அதனால 21ஆம் தேதி மாலை நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமை 5:55க்கே முடியுது. ஆனால் நம்மளுக்கு பிரதமை வந்து மறுநாள் 22ஆம் தேதி மாலை வரைக்கும் இருக்கிறதுனால 22லிருந்து 28ஆம் தேதி வரைக்கும் 7 நாட்கள். ஒரு சிலர் சஷ்டியோட முடிச்சிருவாங்க. சஷ்டியோட முடிக்கக்கூடாது. திருக்கல்யாணத்துடன் வள்ளல் வந்து சூரசம்ஹாரம் முடித்து நல்லா ஆனந்தமாக மகிழ்வாக இருக்கும்போது தான் நம்ம கோரிக்கைகள்லாம் அவர்கிட்ட சமர்ப்பித்து விரதத்தை முடிக்கும் பொழுது அந்த கோரிக்கைகளை மிகச் சிறப்பாக நிறைவேற்றி தருவான்னு சொல்லலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த வாட்டி ஒரு நாள் முன்னாடியே கூட நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமையே வருது. அன்னைக்கு மாலையே வந்து உங்களுக்கு முதல் நாள் உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை பிரதம ஆரம்பித்ததுனால நம்மளுக்கு அன்று மாலையே நம்ம வந்து வழிபாட்டுக்கு ரெடி ஆயிடலாம். ஏன்னா அசைவம்லாம் தவிர்த்து தான் நம்ம வந்து வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களில் தீபாவளி பண்டிகை வந்து பண்டிகை நாளும் மட்டும் இல்லாமல் விரதத்துக்குரிய சிறப்பு நாட்களாக கேதாரி கௌரி விரதம், அப்புறம் லக்ஷ்மி குபேர பூஜை, அப்புறம் வந்து ஐஸ்வர்ய ஈஸ்வர பூஜை, இதெல்லாம் வணங்கி நம்ம ரொம்ப வந்து இன்னும் உத்வேகத்தோட இந்த சஷ்டி பூஜையும் நம்ம பின்பற்ற போகிறோம்னு சொல்லலாம். இந்த கந்த சஷ்டி அன்று காலை எழுந்து நீராடி ஒரு சிலர் வந்து காப்பு கட்டி கொள்ளுவாங்க, அப்படி இல்லை மாலை அணிவித்து கொள்வாங்க. எப்படிலாம் முடியுதோ அந்த மாதிரி எளிமையாக இந்த விரதத்தை பயன்பற்றலாம். இந்த விரதம் இருக்கிறதுக்கு ஒரு சில நியமனங்கள் இருக்குது. ஒரு சிலர் வந்து 2 வேளை சாப்பிடாம ஒரு வேளை மட்டும் சாப்பிட்றது, ஒரு சிலர் வந்து 2 வேளை சாப்பிட்டுட்டு ஒரு வேளை விரதம் இருக்கிறது, ஒரு சிலர் 3 வேளையும் சாப்பிடாம வெறும் தண்ணி மட்டுமே குடிக்கிறது, ஒரு சிலர் வந்து உப்பு இல்லாமல் ஒரு வேளை மட்டும் நம்ம வந்து பால் சாதமோ தயிர் சாதமோ இல்லை பருப்பால் வேக வைத்த சாதம் சாப்பிடுவது, ஒரு சிலர் மிளகு விரதம்னு இருப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு மிளகு, ரெண்டாவது நாளைக்கு 2 மிளகு, மூணாவது நாளைக்கு 3 மிளகு, நாலாவது நாளைக்கு 4 மிளகுன்னு 7 நாளும் 7 மிளகு சாப்பிட்டு விரதம் இருப்பவர்களும் உண்டு. ஒரு சிலர் இளநீ மட்டுமே குடித்து விரதம் இருப்பவர்களும் உண்டு. ஒரு சிலர் பழச்சாறு மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருப்பவர்கள் உண்டு. ஒரு சிலர் வேக வைத்த காய்கறிகளை மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருக்கிற முறை உண்டு. உங்களுக்கு எந்த முறை வந்து முடியுமோ அந்த முறையை வந்து பின்பற்றி கொள்ளலாம். இல்லைங்க எங்களால் ஒரு வேளை கூட சாப்பிடாம இருக்க முடியாதுன்றவங்க எளிமையான உணவுகளை லிக்விட் ஃபுட்டாக எடுத்துக்கொண்டு இருப்பது ரொம்ப விசேஷம். ஏன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நம்முடைய கர்ம வினைகள் அதிகமாக நம்மளை தாக்கி கொண்டு இருப்பதனால நம்ம வந்து வருத்தி வள்ளலுக்கு வந்து விரதம் இருக்கணும்னா எல்லாருமே நினைக்கிறோம். ஆனால் நம்ம உடல் அதை ஏற்றுக்குமான்றதை பார்க்கணும். இந்த காலகட்டம் பிள்ளை பாக்கியத்திற்காக இருப்பவர்கள் கொஞ்சம் வந்து நீங்கள் விரதத்தை வந்து ஆத்மார்த்தமாக நீங்கள் இந்த விரதத்தில் ஏதாவது ஒரு முறையை வந்து பின்பற்றி இருக்கலாம். உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் பட்சத்தில். ஒரு சிலர் ட்ரீட்மெண்ட்லாம் இருக்கிறீங்கன்னா 3 வேளையுமே உணவு எடுத்துக்கொள்ளுங்க. கர்ப்பிணிகள் இருக்கக்கூடாது, பாலூட்டும் தாய்மார்கள்லாம் இந்த காலகட்டம் இருக்கக்கூடாது. வயதானவர்களாக இருந்தாலும் உங்கள் உடல் சூழ்நிலைக்கு போற்றாவாறு நீங்கள் இறைவனை மட்டும் வழிபட்டு அசைவத்தை தவிர்த்து விரதமாக இருப்பது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சஷ்டி நாளில் நம்ம வந்து ஒரு சிலர் நான் சொன்ன மாதிரியே செவ்வாய்க்கிழமை மாலையிலேருந்து ஆரம்பிக்கிறீங்களோ இல்லை புதன்கிழமை காலை 22லேருந்து ஆரம்பிக்கிறீங்கன்னா 22ஆம் தேதி காலையில் எழுந்து குளித்துட்டு நம்ம வந்து கோயிலில் போய் ஒரு சிலர் காப்பு கட்டிப்பாங்க, இல்லை வீட்லேயே வந்து மஞ்சளில் வந்து நூலில் மஞ்சள் தடவி காப்பு கட்டி கொண்டு காலை மாலை இரு வேளையும் ஷட்கோண தீபம் ஏற்ற வேண்டும். நம்ம அதை தெரியும் இல்லையா, ஸ்டார் மாதிரி போட்டு சரவண பவ போட்டு அதில் வந்து 7மே நெய் தீபங்களாக ஏற்றுவதோ இல்லை நடுவில் வந்து முருகர் அப்படி இல்லை முருகர் படம் வைத்துட்டு 6 வந்து நெய் தீபமாக ஏற்றுவதோ இல்லை 2 நல்லெண்ணெய் 2 இழுப்பெண்ணெய் 2 நெய் தீபமாக ஏற்றி இல்லை நடுவில் ஒரு சிலை இல்லைன்னா அதையும் நெய் தீபமாக ஏற்றுவதோ எந்த முறையை பின்பற்ற முடியுமோ அந்த முறையில் பின்பற்றி தீப வழிபாடு மிகச் சிறப்பு. இந்த வழிபாடு செய்யும் பொழுது ஆத்மார்த்தமாக நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட நவகிரக தோஷமும் நீங்கும். குறிப்பாக என்ன தோஷம் சொல்லுவாங்க, ராகு கேது தோஷம்னுவாங்க. இந்த ஷட்கோண தீபம் ராகு கேது தோஷத்தை நீக்கி கொடுக்கும். ஏன்னா இந்த ஷட்கோணம் போடும்பொழுது இந்த அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரமும் திருவாதிரை சுவாதி சதயம் இதெல்லாம் வந்து கனெக்டிவிட்டி ஆகிடும். அதனால் ராகு கேது தோஷத்தை போக்கி கொடுத்துரும். செவ்வாய்க்கு உரியவர் என்பதால் செவ்வாய் தோஷத்தையும் இவர் போக்கி கொடுத்துருவாரு. சனி இவருடைய இடத்தில் நீசமாவதால் சனி தோஷத்தையும் போக்கி கொடுத்துரும். குரு உச்சமாகுது சனியுடைய நட்சத்திரத்தில். அதனால் இந்த குரு தோஷமாகவும் இருக்கிறாரு அப்படின்னா திருச்செந்தூரில் வள்ளலாக இருக்கிறதுனால அந்த குரு தோஷத்தையும் போக்கிடுவார். பழனி மலையில் செவ்வாயாகவே இருக்கிறார், அதனால் செவ்வாய் தோஷம் அப்படின்னு இருக்கக்கூடிய நவகிரகங்கள் தோஷங்கள் அனைத்தையுமே போக்கி கொடுத்துருவாரு. குழந்தை வரம் மட்டும் இல்லை, குழந்தை வரம் எத்தனையோ வருடம் குழந்தை இல்லாதவர்களுக்கும் இந்த வருடம் நீங்கள் வந்து ஆத்மார்த்தமாக விரதம் இருக்கும் பொழுது உங்களுக்கு அடுத்த வருடம் கண்கூடாக அந்த பிள்ளை வரம் வந்து நீங்கள் நிறைய பதிவுகளில் பார்க்கலாம். சஷ்டி விரதம் இருந்தேன் எனக்கு வந்து குழந்தை கிடச்சிது அப்படின்னு எங்கள் நட்பு வட்டாரங்கள்லேயே இதை பின்பற்றி பிள்ளை பாக்கியம் பெற்றவர்களும் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். பிறந்த குழந்தைகள் குழந்தை பிறக்கிறதுக்கு மட்டும் இல்லை, பிறந்த குழந்தைகளுடைய வாழ்நாள் சிறப்பாக இருக்கிறதுக்கும் இந்த சஷ்டி விரதத்தை பின்பற்றலாம். என் குழந்தைக்கு படிப்பு வரணும், என் குழந்தைக்கு கல்யாணம் நடக்கணும், என் குழந்தைக்கு உடம்பு சுகமாகணும், என் குழந்தை நல்லா சொல் பேச்சு கேட்டு நல்ல பிள்ளையாக இருக்கணும் அப்படின்னாலும் தாராளமாக இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். தொழில் விருத்தி அடைக்கிறதுக்கு, கண்திஷ்டி போகுவதற்கு, நீண்ட நாள் பிணியால் கஷ்டப்படுறோம், ரொம்ப நாள் வந்து எங்களுக்கு ஒரு தீராத பிணியாக இருக்குது, 2 நாள் 3 நாள் வந்துட்டு போகிறதுலாம் நோய், தொடர்ந்து ஒரு நீண்ட காலமாக கஷ்டப்படுறோன்னா அந்த மாதிரி நோய்கள் நீங்குவதற்கு, அதே போல் நல்ல வீடு வண்டி வாகன யோகம் சுக சௌகரியங்கள் பெருக்கிக் கொள்வதற்கு, நல்ல திருமண வாழ்க்கை அமைவதற்கு, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பதற்கு, அதே போல் உறவுகளில் நல்ல இணக்கம் இருப்பதற்கு, எதிரிகள் தொல்லை இல்லாமல் அதிலிருந்து கடந்து வருவதற்கு, இப்படி அனைத்து விதமான பலன்களையும் நினைத்ததை நினைத்தவாறே நடத்தி கொடுக்கக்கூடியவர் என்னுடைய வள்ளல். அதனால்தான் அவருக்கு 12 கைகள். அவர் 12 கைகளில் வாரி வழங்குறாருன்னா நம்ம வாங்குவதற்கு தான் இந்த கர்ம வினைகளை நீக்கிக் கொள்ளணும். அதற்கு தான் இந்த தீபாவளி பண்டிகை வந்திருக்குது. அதை எப்படி போக்கிக் கொள்ளணும்னு இருக்குது. சென்ற பதிவுகளில் கர்மாவை நீக்கிக் கொள்வதை பற்றி சொல்லியிருக்கிறோம். இந்த கந்த சஷ்டி விரதத்தை நீங்கள் சிறப்பாக பின்பற்றி எளிய முறையில், விரதமே இல்லைனாலும் நீங்கள் வந்து மனதார அவனை நினைத்து வழிபடும் பொழுது, நீங்கள் இந்த 6 நாள்னாலும் 6வது நாள் வரக்கூடிய சஷ்டி அன்றாவது இந்த ஒரு நாள் விரதத்தை கடைபிடித்து, இல்லை 6 நாள் விரதமாக 7 நாள் விரதமாக, ஏன்னா திருக்கல்யாணத்தோடு முடிக்க போகிறோம், அதனால் 7 நாள் விரதமாக கடைபிடித்து, ஏன்னா ஒரு சில செவ்வாய்க்கிழமையே ஆரம்பிச்சிங்கன்னா 8 நாளாக கூட வரும். அந்த மாதிரி அந்த விரதத்தை உங்கள் வசதிக்கு சூழலுக்கு ஏற்றவாறு பின்பற்றி உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்கள் துயரங்களை நீக்கி வளமான வாழ்வை பெற என் வள்ளலை வேண்டிக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.